அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு, அப்படியே இறங்குமா. என்னடா எங்க வந்த? ஒழுங்கா படிச்சிருந்தீங்கன்னா ஏய் மொத்தமா என்னடா
தெரியல, நீ தான் இப்போ போகிறேன்.
ஒழுங்கா படிக்கிறீங்க.
முடிச்சிட்டான்.
To be worthy of this, I shall give my parents. Treat everyone with courtesy to my country and my people and resolution. Stand at ease. Attention. JRC salute.
இங்க பாருடா அப்பா. எடு வாங்க. வாங்க.
வாங்கினவங்களாம் அப்படியே போங்க. சாக்லேட்டு.
ஏன் இன்னும் அனுப்பலையா அவன்? இப்போதான் சார் ப்ரேயர் கிளாஸ் இப்போதான் எடுத்துக்கிறாங்க.
கிளாஸ் போகும்போது.
உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட உள்ளது. கொணவட்டம்.
இன்னைக்கு 1060 பேர் படிக்கிறாங்க. இந்த பள்ளிக்கு மட்டும் சட்டமன்ற நிதி மாவட்ட ஆட்சியில் 1,18,00,000 ரூபாய் தான் தந்து இந்த மாணவ செல்வங்கள் கழிப்படியை 18 லட்சம் ஆண்களுக்கும் 18.
9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு தொடர்ந்து மேடைக்கு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்கள் இந்த எந்த மாநிலத்திலும் இல்லாத பள்ளி கல்வித்துறையிலே ஒரு சிறப்பை செய்திருக்கிறார்கள். அதாவது பள்ளி துவங்குகிற நாளிலே மாணவ செல்வங்களுக்கு வேண்டிய அத்தனை புத்தகங்கள், அவர்களுக்கு வேண்டிய நோட்டுகள், 1லிருந்து 3ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களாக இருந்தால் அவர்களுக்கு செருப்பு, காலணி, அதற்கு மேல் உள்ள வகுப்புகள் 10ஆம் வகுப்பு வரை ஷூ, சாக்ஸு, அதே போல அட்லஸ், அதே ஜாமெட்ரி பாக்ஸு, அதே போல 1லிருந்து 3, 5 வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு கிரையான்ஸு, கலர் பென்சில், புத்தக பை, 4 செட்டு யூனிஃபார்ம், அதே போல மலையில இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஸ்வெட்டர், ரெயின் கோட்டு, அப்புறம் பூட்ஸ், இவ 14 வகையான சிறப்பு பொருட்கள். அவர்கள் சிறப்பாக பள்ளி கல்வியை பயில்வதற்கான இந்த பொருட்களை பள்ளி துவங்குகிற முதல் நாளிலே வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டதன் அடிப்படையிலே வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற 937 பள்ளிகளுக்கும் 607 தொடக்க பள்ளி, 175 நடுநிலை பள்ளி, 87 உயர் பள்ளி மற்றும் 75 உயர்நிலை பள்ளியாக 937 பள்ளிகளிலே பயில்கிற 1,40,506 மாணவ மாணவியர்களுக்கு அவர்களுக்கு தேவையான இந்த 14 பொருட்களும் நம்முடைய மாவட்டத்திற்கு வந்துவிட்டது. அந்த பொருட்களை கடந்த 10 நாட்களில் அந்தந்த பள்ளிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இன்று மாலைக்குள் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் இந்த பொருட்கள் போய் அவர்கள் சேர்ந்துவிடும் என்ற நல்ல செய்தியை உங்களுக்கெல்லாம் சொல்லி, நம்முடைய அரசு பள்ளியிலே வேலூரிலே பயின்று 10ஆம் வகுப்பிலே 450க்கு மேல 437 மாணவ மாணவியர் எடுத்திருக்கிறார்கள். அதே போல 12ஆம் வகுப்பிலே 550க்கு மேல் 90 மாணவ மாணவியர் எடுத்திருக்கிறார்கள். ஆக நீங்கள் அனைவரும் அவர்களைப் போல் சிறந்த மதிப்பெண் பெற வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற பள்ளி கல்வித்துறையை சார்ந்த அத்துணை ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அமர்.